என் பேர் சத்தியமூர்த்தி. நான் வந்து பொம்மல்லேருந்து வரேன். மூணு வருஷமாக இந்த வண்டலூர் பிரார்த்தனை பாபா கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் மூணு வருஷமாக வந்து வரவேன் வழியாக ரொம்ப வேண்டிக்க மாட்டேன். முதல் முதல்ல பக்கத்தில் ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை இது பண்ணான். மேரேஜ் நின்று போச்சு. மேரேஜுக்காக என்கிட்ட வேண்டிக்க சொன்னான். எனக்காக வந்து வேண்டிய நான் வண்டலூர் போவீங்களான்னா. ஆமாம் நான் போவேன், எனக்காக வேண்டிட்டு வாங்கன்னா. அவளுக்காக வந்து வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்ட ஒரே வாரத்தில் அவளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி நல்லபடியாக குழந்தை வந்து குழந்தை ஒரு அபார்ஷன் ஆச்சு ஃபஸ்ட்டு குழந்தை. மறுபடியும் என்னை வேண்டிக்க சொன்னான். மறுபடியும் இங்கே வந்து பாபாட்ட கூட்டு பிரார்த்தனை கலந்து வேண்டிட்டு போனேன். உடனே அவளுக்கு மறுபடியும் கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்து இப்போ நாலு மாதம் ஆகி அவள் லண்டனும் போயிட்டான். இங்கே வந்து என்னன்னாக்கா இந்த கூட்டு பிரார்த்தனை கலந்ததுனால ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு அது எல்லாமே. அதே மாதிரி அண்ணன் பையனுக்கு நல்ல இடத்துல மேரேஜ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். அண்ணன் பையனும் வந்தான், என்னை பேச்சு கேட்டு அவனும் வந்து வேண்டிட்டு வந்தான். வந்த பத்து நாள் அவனுக்கு மேரேஜ் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வந்து இது பண்ணி மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. மே மாதம் அவனுக்கு கல்யாணம். அதுக்கப்புறம் அவனுக்கு இப்போ ப்ராஜெக்ட் இப்போ சிடிஎஸ்ல வேலை பார்க்குறான். அவனுக்கு ப்ராஜெக்ட் போட்டாங்க. ப்ராஜெக்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்ண அப்புறம் அவனுக்கு பத்து நாளாக போடலை. மறுபடியும் வந்தான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து வேண்டிட்டு போனான். மறு ரெண்டு நாளில் அவனுக்கு மறுபடியும் ப்ராஜெக்ட் போட்டாங்க. இந்த என் சிஸ்டரும் வரா. அந்த மாதிரி அவளுக்கு நிறையா பிரார்த்தனைகள்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆயிருக்கு. இங்கே வந்து ஐயா முதல்ல நாங்கள் வந்து என் பையன் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் மோகன் ஒருவர் வார வாரம் வர்றார். நான் மூணு வருஷமாக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு வேலைக்கு தான் வந்திருக்க மாட்டேன் இங்கே, மற்றபடி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய நண்பர் மோகன் அவரும் என் கூட தான் வேலை பார்த்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நானும் அவரும் வந்தோம். மறு நானும் அவரும் வந்தோம். வந்துட்டு இந்த மாதிரி அவன் நல்லபடியாக தனி போய் ஒரு லேத்து பட்டி நடத்திட்டு இருக்காங்க. கான்ட்ராக்ட் முறையில் எடுத்து லீஸுக்கு எடுத்து நடத்திட்டு இருக்கான். ஆனால் வந்து இப்போ தனிப்பட்ட முறையில் சொந்தமாக வாங்கி போடணும்னு வேண்டிட்டு இங்கே வந்து பிரார்த்தனை சீட்டு எழுதி போட்டோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து கூட்ட பிரார்த்தனை கலந்துக்கணும்னு தெரியாது. நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் வருவோம் அப்போல்லாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் நம்ம இவ்வளோ லேட்டாக போகிறோமே எல்லாம் முடிஞ்சிட்டு கொஞ்சம் சீக்கிரம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டே முக்காலுக்கு வந்து இங்கே பிரார்த்தனை நடந்துச்சு. அப்போ வந்து ஐயா சார் அவர் வந்து சொன்னார், கூட்டு பிரார்த்தனை கலந்துங்க, கூட்டு பிரார்த்தனை இந்த மாதிரி பலருக்காக ஒருத்தரும் ஒருத்தருக்காக பலர் வேண்டிக்கிட்டேன், கூட்டு பிரார்த்தனை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு சொன்னார். வேண்டிக்கிட்டு போய் பிரார்த்தனை சீட்டு எழுதி போட்டு போனோம். அடுத்த ஆறு மாசத்துல அவன் வந்து அவன் நினைச்சபடியே சொந்தமாக கம்பெனி போட்டு இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங் ஆகிட்டு மூணு பேரை வேலைக்கு வச்சிருக்கான். அவன் அவனும் தொடர்ந்து வரான். சில நாளைக்கு அவனுக்கு வேலை இருக்கனால வர முடியாது. என்னுடைய சகோதரியும் வரான். அவளும் இந்த மாதிரி தான் பையன் கொஞ்சம் ஒரு இது இதில் இருக்கிறதுனால பையனை வேண்டிக்கிட்டு இங்கே வர சொன்னான். முதல் முதல்ல அவன் வந்தான். அவளும் ஒன்றரை வருஷமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கான். அவள் பையனை இன்னைக்கு வந்து வேற ஸ்கூலில் சேர்த்து நல்லபடியாக நல்லா படிக்கிறான். கோபமெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இங்கே வந்து பாபாட்ட வந்து வேண்டிட்டு போனான். நம்ம வந்து வந்து ஐயா சொல்லி வேண்டிக்கிட்டு அவரும் கூட்டு பிரார்த்தனை சொன்னார். அதுக்கப்புறம் அவளுக்கு கையெல்லாம் கொஞ்சம் கையில் அவளுக்கு மட்டும்தான் அடி, என்னுடைய மாப்பிள்ளைக்கு பையனுக்கெல்லாம் அடி இல்லை, அவளுக்கு மட்டும் அடி. அவளுக்கு அப்புறம் இந்த சேர்த்து கண்ணு முழிக்க முடியாமல் இருந்தா. அப்போ நான் போய் காட்டுல சொல்லிட்டு வந்தேன், பாபாட்ட வேண்டிங்க, பாபா எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பாபாட்ட வேண்டிட்டு அவர் சொன்ன மூணாம் நாளைக்கு அவர் மறுபடியும் கண்ணு முழிச்சான். நான் உடனே மறுநாளே இங்கே வந்துட்டேன். ஐயாட்ட சொல்லிட்டு போனேன் இந்த மாதிரின்னு. அவரு அன்றைக்கே அவர் வேண்டிக்கிட்டாரு. மறுபடியும் வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை எல்லாரும் முன்னாடியே சொல்லி அதை வேண்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நல்லபடியாக சக்ஸஸ். அவங்களும் வாரம் வாரம் வராங்க. அவங்க வந்து சண்டே சண்டே தான் வருவாங்க, மாப்பிள்ளையால் வர முடியாது. எனக்கு குரோம்பேட்டையில் கம்பெனி இருக்கிறதுனால நான் வந்து வாரம் வாரம் வந்துடுவேன். வியாழக்கிழமை வந்துடுவேன், விடாமல் வந்துட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நம்பிக்கை வைங்க.
அவரை பாபா நம்புங்க. வட வழித்துணை பாபா வந்து வண்டலூர் பாபா, வழித்துணை பாபா வந்து நம்ம வாழ்க்கை துணை பாபாவுன்னு எடுத்துக்கணும். அவர் அவர் வாழ்க்கையில துணையா வர்றாரு. ஒவ்வொன்றுக்கும் எனக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அது மாதிரி எனக்கு வந்து சிறு சிறு விஷயங்கள் நிறைய செய்கிறாரு. சிறு சிறு விஷயங்கள் நிறையா செய்கிறாரு. அதை வந்து நான் சொல்லிட்டு இருக்க முடியாது. பெரிய விஷயங்கள் தான் சொன்னேன். நிறைய செஞ்சுட்டு இருக்காரு இது வரலையும். இப்போ போன வாரம் ஏடிஎம் கார்டுக்கு பேங்க்கு போயிட்டு வந்தேன். ஒரே கூட்டம், வாங்க முடியல, வந்துட்டேன். இவர்கிட்ட வந்து என்ன பாபா இந்த மாதிரி வந்துட்டு போனால் நான் இப்போ போனேன், நான் அஞ்சு நிமிஷத்தில் வாங்கணும்னு. அதே மாதிரி போனால் எடுத்து வச்சிருந்தாங்க. போனேன் ரெண்டாயிரம் நிமிஷத்தில் கைது போட வேண்டியதெல்லாம் அந்த சின்ன விஷயங்கள். பெரிய விஷயங்கள் நிறையா ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு ஒரு பையனுக்கு வேலை கிடைக்கிட்டு போட்டாங்க. இப்போ பேங்க் எக்ஸாம் எழுதிக்கு வேண்டிட்டு போனான். ஃபர்ஸ்ட் ரவுண்டு செலக்ட் ஆகிருக்கான். அடுத்த ரவுண்டு அவனுக்கு செலக்ட் ஆகி இந்த மாதம் இருபதாயிரம் எக்ஸாமு. அதுக்காக தான் வந்து வேண்டிட்டு போகிறேன். அவனும் இந்த வாரம் வரேன்னு இருக்கான். வந்து வேண்டிட்டு போகிறேன், நான் வரேன், என்னை கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிருக்கான். அதே மாதிரி சனி ஞாயிறுல இங்கே வருவோம். எக்ஸாம் இருபதாம் தேதி அவனுக்கு திருச்சியில் அதுலேயும் நல்லபடியாக இருந்தால் அவனுக்கு வேலை கிடைக்கணும். பாபா அருள் புரியணும். இந்த கோவிலில் வந்ததுனால ஒரு அதாவது மற்ற கோவில் எதுவும் இல்லாத இந்த கோவிலில் இருக்குது எனக்கு. அது ஒரு நான் நிறையா கோவில் பாபா கோவில் போகிறேன், மூணு நாள் பாபா கோவில் போகிறேன். ஆனால் அந்த கோவிலிட்ட அந்த கோயிலாக விட்டுருவேன் சமயத்தில். இந்த கோவிலுக்கு எவ்ரி தர்ஸ்டே வந்துட்டு இருக்கேன். மூணு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு தர்ஸ்டே மழை கிழ வண்டி இல்லை, இந்த மாதிரி சம சந்தர்ப்பத்தினால வெளியில் போயிட்டேன், அந்த மாதிரி சந்தர்ப்பத்தினால வந்துட முடியாது. எப்படி இருந்தாலும் பாபாட்ட சொல்லியிருக்கேன், பாபா எந்த இருந்தாலும் என்னை வந்து தாயகம் இந்த இடத்துல வரதை நீ நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எனக்கு அனுகிரகம் பிடிச்சிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தரையும் அனுகிரகம் பிடிச்சிட்டு இருக்காரு. நான் இல்லாட்டி கூட அவன் ஃப்ரெண்டு வந்துடும், அவன் கூட வண்டி வந்து எனக்கு வண்டி இல்லாததான் பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி ஒவ்வொரு வாரமும் இங்கே வர வச்சிருக்காரு. வந்து வேண்டிட்டு போகிறேன். ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு வருது எனக்கு. ஆனால் நீங்கள் எல்லாரும் பாபாவை நம்புங்க. ஐயா சாய்ராம்ஜி இது பண்ணுங்க. இப்போ கூட இன்னைக்கு கூட என்னுடைய சகோதரருடைய நாத்தனார் வந்து அவங்க மருமகளுக்காக குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஒரு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போனாங்க. ஐயா அம்மா சாய் வரலட்சுமி அவர்களால் எலுமிச்சம்பழம் வாங்கி இது பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க அந்த மாதிரி அவங்களை கூட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி ஒரு வாரம் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து முதல் முதல்ல இந்த மாதிரி கேள்விப்படுறப்போ ஒரு பொண்ணு வந்து ஒவ்வொரு வாரம் வந்தேன், எனக்கு குழந்தை பிறந்தன்னு சொல்லிட்டு அன்னதானம் பண்ணான். ஏன்னா அன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு கூட்டு பிரார்த்தனை கலந்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி கூட்டு பிரார்த்தனை நான் வந்தே கிடையாது. ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் வருவோம் நாங்கள் வந்து. அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சது. இங்கே இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. நான் இன்றைக்கி வரப்போ ஐம்பது பேர், நாங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி முந்நூறு பேர் வராங்க. நான் பார்த்த வரலையும் அவ்வளோ கூட்டம் தான். பாபாவோட மகிமை பாருங்க. அதனால வண்டலூர் பாபாவை நீங்கள் நம்புங்க. வழித்துணை பாபான்னு நினச்சிங்க. அவரை வாழ்க்கை துணை பாபான்னு நினச்சிங்க. வழித்துணை பாபா மட்டும் இல்லை, வழித்துணை பாபா நீங்கள் வழியில வழி காமிக்கிறான்னு நினைக்காதீங்க. வாழ்க்கைக்கு வழி காட்டுறாரு அவர். அதனால அவர் வாழ்க்கை துணை பாபா, அவரை நீங்கள் நம்புங்க. எனக்கு வந்து பாபாவுடைய இதை பற்றி பேசிட்டா இன்றைக்கெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ நடந்திருக்கு எனக்கு. இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கிற பெரிய விஷயத்தை மட்டும் நான் சொன்னேன். நன்றி. எல்லாரும் வாங்க, நம்புங்க பாபாவை. வண்டலூர் வாரம் வாரம் வாங்க, வியாழக்கிழமை கலந்துங்க, கூட்டு பிரார்த்தனை கலந்து வேண்டிட்டு போங்க, சீக்கிரம் நடக்கும். பொறுமையை இழக்காதீங்க. எங்கள் அண்ணி கூட சொல்லுவாங்க, நீ வாரம் வாரம் கோவிலுக்கு போறியா, பாபா என்ன செய்யறாரு. இப்போ நேற்றுக்கு போன வாரம் என் பையன் சொன்னான், அம்மா நான் பாபா கோவிலுக்கு போயிட்டு இருந்தேன், எனக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் நிச்சயம் பண்ணி கொடுத்தாரு, ரெண்டாவது வாட்டி இப்போ போயிட்டு வந்தேன், ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்தாரு, அது மாதிரி சொல்லாதாம்மா அப்படின்னு சொன்னான்.
ஒருத்தர் நம்பிக்கை. எனக்கு வந்து பாபா மேலே ஏகம்பிக்கை. நான் பாபா சந்திக்க வந்தது ஒரு விபத்து. நான் நாலு வருஷமா பாபா கோயில் போட்டேன். ஆனால் இந்த கோயிலுக்கு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கேன். அந்த பத்மினி அம்மா சொன்ன மாதிரி நான் ரோட்டில் போகிறப்ப என்னை வந்து வந்து பார்த்துட்டு போயேன் அப்படின்னு சொன்ன மாதிரி, நீங்கள் ரோட்டில் எவ்வளோ கோயில் பார்க்கலாம், ஆனால் எல்லா கோயிலுக்கும் போயிட முடியாது. ஈர்ப்பு இருந்தால் தான் போக முடியும், நம்ம கூப்பிட்டா தான் போக முடியும். அந்த மாதிரி இந்த கோயில் போகிறப்ப என்னை வந்து பார்த்துட்டு போகணும்னு சொன்ன மாதிரி இருந்தது. என்னுடைய நண்பர் கூட நான் ஊரை பார்க்க போயிட்டு வரப்போ சொன்னேன், மோகன் இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு போகலான்னு. முதன் முதல்ல இந்த இப்போ தான் வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல முதன் முதல்ல வந்தோம். அது தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னி வரையிலும் எங்களுக்கு எல்லா காரியமும் அவருக்கும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன வேண்டிட்டுன்னு என்கிட்ட சொல்ல மாட்டார், எதுக்காக வேண்டிக்கிட்டாரு வந்து அவர் அன்னதானமும் பண்ணார். பத்தாயிரம் கொடுத்து அன்னதானமும் பண்ணார் கம்பெனி வச்சவங்க. எனக்கு நடந்துகிட்டு இருக்கு. நானும் இந்த பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சு உனக்கு வேலை கட்டணும், பையன் சொல்லி நான் அன்னதானம் பண்ணுறேன் இங்கே அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால எல்லாரும் பாபாவை நம்புங்க, பொறுமையாக இருங்க, நம்பி இருங்க, வாய்ப்பு போங்க. ஐயா சாய்ராம் கேளுங்க. இந்த கோயிலுக்குள்ள நீங்கள் உள்ள வரப்பே உங்களுக்கு தெரியும், ஐயா சின்னவராகட்டும் பெரியவராகட்டும் எல்லாம் புன்சேரி போட வான்னு கூப்பிடுவாங்க. அம்மா வரலட்சுமி இந்த மாதிரி பண்ணுவாங்க. அன்னதானத்தை கூட எல்லாரும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்து சாப்பிட்டீங்களாம்மா, சாப்பிட்டு போங்கம்மா, இருங்கம்மா சாப்பிட்டீங்களா, எல்லாரும் அன்பாக விசாரிச்சு எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. அதனால இந்த கோவிலுக்கு வந்து எல்லாம் நம்ம நம்பிக்கையோட வாங்க, பிரார்த்தனை சீட்டு எடுத்து வந்துருங்க, கூட்டு பிரார்த்தனை கலந்துங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு நான் நம்புறேன், இன்னி வரலையும் நம்பிட்டேன். ஒவ்வொரு வாரமும் கூட அவங்க மழையில கூட நான் வந்துட்டேன். ஐயாவுக்கு தெரியும், நான் மூணு வருஷமா வந்துட்டு இருக்கிறது ஐயாவுக்கும் தெரியும். நன்றி, வணக்கம். எல்லாம் நம்புங்க, வாங்க, வண்டலூர் வாங்க, வந்து வழித்துணைபாபா கூட்டு பிரார்த்தனை நடந்து பிரார்த்தனை சீட்டு எடுத்து போட்டுங்க, எல்லா விஷயமும் நடக்கும். ஆனால் பொறுமையை மட்டும் இழந்துடாதீங்க. அவருக்கு பொறுமை தான் முக்கியம், பொறுமை நம்பிக்கை தான் முக்கியம்.
ஜெய் சார்.
நான் ஒரு விஷயம் நாலு வருஷமாச்சு எனக்கு நடக்கலை, ஆனால் நான் இன்றைக்கி அவர் நம்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதை பற்றி நான் கல் போட்ட கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்கு, ஆனால் நான் அவரை நம்பிக்கிட்டு இருக்கிறேன். அந்த விஷயம் வந்து அவர் ஏதோ ஒரு காரணம் தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறார். மற்றபடி எல்லாம் செய்கிறாரு, எவ்வளோ செஞ்சுட்டு இருக்காரு. எங்கள் அக்கா கூட இன்னைக்கு வந்துட்டு போனாங்க, அவங்க பேத்தி பேசலை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. நான் ரெண்டு மாதம் முன்னாடியே சொன்னால் அவங்க வரல. அந்த உட்காந்து நாலு வயசாச்சு, இன்னும் சாதாரணமாக பாட்டெல்லாம் போட்டோம், அம்மா அப்பான்னு கூப்பிடாது, நம்மளாம் பேசினா திருப்பி பேசாது நம்மக்கிட்ட. அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அது எல்லாப்படியாக நல்லபடியாக பாபா முட்டி கொடுப்பாரு. அடுத்த வாரம் அக்கா வரேன்னு இருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ஏரியாலேருந்து பத்து பேர் வராங்க, இங்கே ஒருத்தரும் வராங்க, வந்து வேண்டிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு பாருங்க, இங்கே வர கூட்டத்தை நீங்களே பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கூட்டம்.